Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால் இன்ட்ரோவில் சொல்கிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண தேதி கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் தேதி. நாளை நாள் என்ன தேதினா செப்டம்பர் மாதத்துடைய ஐந்தாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபதாம் நாள். நாளை நாள் கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஒரு வெள்ளிக்கிழமை ரொம்பவே ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஒரு வெள்ளிக்கிழமை பல சிறப்பான நாட்கள் வருது. ஃபஸ்ட்டு நாளை நாள் திருவோண விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய திருவோண விரதம் தான் ஓண பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் மிலடியாக வருது. அதே சமயம் மூணாவது நாளை நாள் பிரதோஷமும் வருது. ஆவணி மாதத்துடைய வளர்பிறை பிரதோஷமானது வருது. நாளை ஒரு நாளில் இந்த மூணு சிறப்புகள் வர்றதுனால நாளை வெள்ளிக்கிழமையே ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி ஓணங்கிறது கேரளாவில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய பெரும் பண்டிகை. பத்து நாட்கள் ஓணம் திருவிழா கேரளாவில் களைக்கட்டும். ஸோ ஓணங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புனிதமான நாளாக அங்கே இருக்கிறவங்க கொண்டாடுறாங்க. ஸோ ஓணத்தை தவிர்த்து நாளை நாள் பிரதோஷம் வந்திருக்கு. அதுவும் ஆவணி மாதத்தில் வெள்ளிக்கிழமை அதுவுமா பிரதோஷமானது வந்திருக்கு வளர்பிறையில். இந்த பிரதோஷ நாளை நம்ம நமக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கணும். அதாவது நம்மளோட லைஃப்பில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றிகள் அடைவதற்காக நாளை நாளை நாம் வந்து பயன்படுத்திக்கணும். நாளைய நாள் வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தில் நான் சொல்கிற மாதிரி பரிகார வழிபாடு செய்தீங்கன்னா சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, நாளை நாள் அப்படி என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி சித்திரை மாதத்தில் நம்ம எப்படி வந்து முதல் மாதமாக ஆரம்பித்து நம்ம வரக்கூடிய எல்லா திதிகளையும் சிறப்பாக கொண்டாடுறோமோ அதுபோல் ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடியதையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஆவணி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் அதுவுமா பிரதோஷமானது நாளை நாள் சேர்ந்து வந்திருக்கு. நாளை தினம் வந்து ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு பிரதோஷமானது வருது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் ஈசனை வழிபாடு செய்ய நம்மளுடைய கடன் சும குறையோ, பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரோ, வீட்டில் மகாலட்சுமியுடைய வருகை இருக்கோ. இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரம் செய்யுங்க. நாளை தினம் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு செய்ய வேண்டிய லிங்கம் எது, அந்த தான் இந்த வீடியோவில் ஆன்மீக சார்ந்ததை நான் சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. நாளை தினம் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணி வரை நேரம் பிரதோஷ நேரம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் என்ன லிங்கத்தை வழிபாடு செய்யணும்னா மஞ்சளில் மஞ்சள் லிங்கம் பிடித்து அதை வழிபாடு செய்யணும். பிள்ளையார் பிடிப்பது போலவே மஞ்சளில் ஒரு லிங்கத்தை நாளை நாள் செய்து அதை வீட்டு பூஜை அறையில் வைத்து வில்வ இலையில் மேலே மடித்து நாம் வழிபாடு செய்யணும். அதாவது வில்வ இலையில் அர்ச்சனையும் வில்வ இலை மேலே இலை அந்த இலையை வைத்து நாம் வழிபாடு செய்யணும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, பிடித்த லிங்கத்தை வந்து வில்வ இலை மேலே வைத்து அதன் மேலே குங்கும பொட்டு வைத்து வில்வ இலைகளால் சிவலிங்கத்தை நாளை நாள் வீட்டில் அர்ச்சனை செய்யணுங்கிறத சொல்கிறேன். அர்ச்சனை செய்யும்போது ஓம் நமசிவாயாங்கிற மந்திரத்தை சொல்லி பதினோரு முறை வில்வ இலைகளால் அந்த மஞ்சள் லிங்கத்தை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. அர்ச்சனை செய்து முடித்ததுக்கு பின்னாடி கற்பூர ஆராத்தி காண்பித்து நான்கு மஞ்சள் நிற வாழைப்பழ நெய்வேத்தியம் அந்த லிங்கத்துக்கு வைத்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு நாளை நாள் இவ்வளவுதான். மஞ்சளில் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்த அந்த வில்வ இலைகளை பணப்பெட்டி வைக்கிறீங்கள, அந்த பணப்பெட்டி வைக்கக்கூடிய இடத்துல வில்வ இலையை மட்டும் எடுத்துகிட்டு போய் வைங்க. அது பணவரவை அதிகரிக்கும். இந்த வழிபாட்டை நாளை நாள் நிறைவு செய்துவிட்டு அந்த மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பிரதோஷ நேரத்திலே கொண்டு போய் ஒரு பசுமாட்டிற்கு உங்கள் கையால் சாப்பிடுவதற்கு கொடுத்து விடுங்க. இந்த வழிபாட்டை நாளை தினம் எவரொருவர் வீட்டில் இருந்தபடியே செய்கிறீர்களோ அவருக்கு நிச்சயமாக வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டமானது தீரும். மூன்று நாள் கழித்து அந்த மஞ்சளை செய்து வைத்திருக்கக்கூடிய சிவலிங்கத்தை எடுத்து தண்ணீரில் கரைத்து மண்பாங்கான இடத்துல ஊற்றி விடணும். அதை மூஞ்சிக்கோ சமையலுக்கோ பயன்படுத்தக்கூடாது. ஒருவேளை நீங்கள் பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு செல்கிறீர்கள் அப்படின்னா கோவிலில் இருப்பீர்கள் என்றால் என்ன செய்வது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இரண்டு விரலி மஞ்சள் உள்ளங்கையில் வைத்து கொண்டு ஓம் நமசிவாயாங்கிற மந்திரத்தை கோவில் அமர்ந்தபடியே சொல்ல வேண்டும். கோவிலில் இருக்கும்போது அங்கு விற்கக்கூடிய வாழைப்பழங்களை வாங்கி ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு தானம் கொடுப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். இல்லை என்றால் சில கோவில்களில் பசு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து இருக்கும். கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பசுவிற்கு கூட வாழைப்பழத்தை நீங்கள் உங்கள் கையால் கொடுத்து விடலாம். வழிபாடு இந்த மாதிரி முடித்துவிட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய விரலி மஞ்சள் கொண்டு வந்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவிலில் வழிபாடு செய்யணுங்கிறவங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் வீட்டில் சிவலிங்கம் பிடிக்கிறது தெரியாது அப்படின்னா கோவிலில் இந்த மாதிரி வழிபாடு வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். அப்புறம் சில பேருக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்காம இருக்கும், பண கஷ்டங்கிறது இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நல்ல தொழில் அமையாத காரணத்தினால் பண கஷ்டங்கிறது இருக்கும். உங்களுக்கு இது போல் பிரச்சனை இருந்தால் கூடவே நாளை நாள் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. நல்ல சந்தனம் இருக்குல்ல, அதை வாங்கி மணக்க மணக்க சிவபெருமானுக்கு அதை கரைத்து அபிஷேகம் செய்யுங்க.
இந்த சந்தன அபிஷேகம் செய்யக்கூடியதுனால சிவபெருமான் மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டிய வரத்தை கொடுத்து விடுவார். அதாவது நீங்கள் வேண்டிய அந்த நல்ல வேலை கிடைக்காம இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க செய்து பண கஷ்டங்கிறது இருக்க இடம் தெரியாமல் போகும். ஸோ நல்ல தொழில் அமையாதவங்க, நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறவங்க இந்த பிரச்சனைகளை சரிக்கட்ட சந்தன அபிஷேக நாளினால் சிவபெருமானுக்கு மணக்க மணக்க செய்யுங்க. மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டிய வரத்தை கண்டிப்பாக கொடுத்து விடுவார். அதோடு வெள்ளிக்கிழமை சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பிரதோஷ நாள் அப்படிங்கிறதுனால சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்தால் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை மட்டும் கிடையாது, சந்தன பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க செய்யும். அதனால தான் சந்தன அபிஷேகம் நாளை நாள் செய்யறது நல்லதுங்கிறத சொல்கிறேன். சந்தன அபிஷேகம் செய்தால் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் நீங்கும், சம்பள உயர்வும் உண்டாகும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் விலகும், லாபங்களும் வியாபாரத்தில் உயரும். ஸோ நம்பிக்கையாக இதெல்லாம் செய்யுங்க. இப்போ நான் சொன்ன தாள்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மனதில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி நம்பிக்கையோடு செய்ய வழியை பிறக்க செய்யும். ஸோ வழியை பிறக்க செய்த நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் உங்களோட சக்திக்கேற்ப நான் சொன்னதை செய்து பயன்பெறுங்க. ஒன்று வீட்டில் வழிபாடு செய்யுங்க, இல்லை கோவிலில் வழிபாடு செய்யுங்க. ஸோ பிரசாதமாக ஏதாவது கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து பிரசாதமாக எது வேணாலும் வந்து சிவபெருமானுக்கு செய்து கொடுக்கலாம். இதுதான் கொடுக்கணும் அதுதான் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக எதுவும் கிடையாது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரசாதத்தை விட அபிஷேக பிரியர். ஆக்சுவலி சிவன் கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நிறைய அபிஷேகங்கள் நடைபெறும். அதை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஸோ அதை நாம் பார்த்தாவே நமக்கு கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். ஸோ சிவனுக்கு நீங்கள் பிரசாதம் செய்து கொடுக்கறத விட அபிஷேகத்துக்கு நிறைய இதை வந்து வாங்கி கொடுங்க. பால், தயிர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி நிறைய அபிஷேக பொருட்கள் இருக்குது. இதில் எதை வேணாலும் வாங்கி கொடுங்க. மெயினாக நாளை நாள் சந்தன அபிஷேகம் செய்யுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். இதில் நீங்கள் அபிஷேகம் செய்தீங்கன்னா வேலையிலையும் தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்கும். சந்தன பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சந்தன பாக்கியம் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்தன அபிஷேகம் மட்டுமாவது செய்திடுங்க. இல்லை வீட்லேயே எங்ககிட்ட லிங்கம் இருக்குது அப்படின்னா வீட்லேயே கூட அந்த பிரதோஷ நேரத்தில் அபிஷேகம் செய்யலாம். ஸோ நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி ஏதாவது செய்து நீங்கள் படைக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்லாம், மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் வாழைப்பழத்தை வைத்து படைக்கிறத அதை பசுவுக்கு தான் கொடுக்கணும், நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் இன்னும் நிறைய தாள்களை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். நாளைய பிரதோஷத்துடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து இதை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.